வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி லஞ்சு செய்ய போகிறேன். லஞ்சுக்கு என்ன பண்ண போகிறேன்னா நண்டு குழம்பு வைக்க போகிறேன். நண்டு குழம்பு வைக்க போகிறேன். அந்த நண்டு குழம்பு எப்படி காரசாரமாக வைக்க போகிறேன். எல்லாருக்கும் சளி இருமல், தண்ணி எல்லா பக்கமும் தண்ணி குடித்து தண்ணி சேரலை. அதனால் நண்டு குழம்பு வச்சு எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன். நான் எனக்கும் பாட்டிக்கும் ஒரே இருமலாக தான் இருக்குது. அதனால் நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா, மெடிசன் சாப்பிட்றத விட இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா கேட்கும், சீக்கிரம் நல்லாயிரும். அதனால் அந்த ம நண்டு குழம்பு எப்படி பண்ணுறன்றதை பாட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏமா சிரிக்கிறீங்க ஏமா சிரிக்கிறீங்க? நண்டு குழம்பு வைக்கிறப்ப எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. நண்டு குழம்பு செய்யவே மாட்டேன் பாட்டி. எப்பயாவது ஒரு நாளைக்கு தான் நண்டு வாங்குவேன். ஏன்னா நண்டு யாருக்கும் சாப்பிட தெரியாது. நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். சின்ன பொண்ணு சாப்பிடுவாள். பெரிய பொண்ணுக்கெல்லாம் அவ்வளோவா நண்டு சாப்பிட தெரியாது. பையன் சுத்தமாக அவனுக்கும் சாப்பிட தெரியாது. என் மருமகனுக்கும் சாப்பிட தெரியாது. அதனால தான் இப்போ குழம்பா வைக்க போகிறேன். குழம்பு சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா, எல்லாம் கேட்கும். அதனால தான் குழம்பு வைக்க. அதனால தான் சிரிப்பு வந்துருச்சு நண்டு குழம்புங்கவும் பாட்டிக்கு. சரி வாங்க வீடியோவில் போகலாம். பாட்டி பண்ண ஊறுகாய் பாருங்கள், ஜாடியில் போட்டு வச்சுட்டேன். எண்ணெய் எப்படி மேலே வரைக்கும் எண்ணெய் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெயோடு இருந்தால் வெளியவே தான் இருக்கும். நான் டைனிங் டேபிளில் தான் வச்சுருக்கிறேன். வெளியவே தான் இருக்கும். ஒரு வருஷம் முழுக்க அப்படியே இருக்கும். ஒரு வருஷம் வரைக்கும் எனக்கு இருக்கும். பழைய ஊறுகாயெலாம் கொடுத்துட்டேன். புது ஊறுகாய் இப்போ நான் போட்டு வச்ச ஊறுகாயை ஜாடியில் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணி, ஏன்னா ஊறுகாய் இங்கே சாப்பிட்றவங்கலாம் ஊருக்கு போயிட்டாங்க, இங்கே யாரும் இல்லை. என் சின்ன பொண்ணு நல்லா ஊறுகாய் சாப்பிடுவாள். அவள் வந்து வெளிநாட்டில் இருக்காளா, அதனால் பெரிய பொண்ணு அவ்வளோ ஊறுகாய் சாப்பிட மாட்டாள். நான் சாப்பிடுவேன். அதனால் காலி ஆகாது, ஒரு வருஷத்துக்கு வரைக்கும் இருக்கும். வெளியே தான் இருக்கும். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கவே மாட்டேன், வெளியே தான் இருக்கும் ஊறுகாய். நம்ம நான் ஊர் நம்ம மெட்ராஸ் ஸ்டைலில் நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் ஊறுகாய் போடுவாங்கன்னா நல்லா ஊற வச்சு உப்பில் ஊற வச்சு அதை காய வச்சு காய வச்சு தண்ணியில் எடுத்துகிட்டு போடுவாங்க. அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரியும் செஞ்சு ஒரு நாளைக்கு காமிக்கிறேன் நான். இன்னொரு தடவை அடுத்த வருஷம் உங்களுக்கு நல்லா ஊறுகாய் ந நிறையா மாங்காய் வரட்டும். பங்கனப்பள்ளி எல்லாம் வெளியில் இருக்குது. பங்கனப்பள்ளி சே இது அப்புறம் இன்னொரு மாங்காய் என்னமோ நீளமாக இருக்குது, அது என்ன பேருன்னு தெரியல. கிளிமூக்கும் கிடையாது இருக்குது. அதிலேருந்து நான் ஊறுகாய் போடுறேன். அதில் நல்லா புளிப்பாக இருக்கும். நம்ம செந்தூரம் வந்து அவ்வளோ புளிப்பு இருக்காது. ஊற ஊற தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இன்னும் இது ஊறணும், இன்னும் நல்லா ஊறணும். நண்டு பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு நண்டு மிளகா பொடியும் வெறும் மிளகா பொடி உப்பு மஞ்சத்தூள் போட்டு கலக்கி வச்சுருங்க. ஏன்னா நண்டு நம்ம ம ம மசாலா எல்லாம் கட் பண்ணுறதுக்குள்ளே நண்டு வந்து கரைஞ்சிரும். அதனால் நண்டை கழுவுனோடனே கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு லேசாக மிளகா பொடி போட்டு கலக்கி வச்சிட்டிங்கன்னா அது அப்படியே இருக்கும். ஓகேவா? அப்போ பாட்டி பாருங்கள், கழுவி நல்லா வச்சுருக்கிறேன் நண்டு. பாட்டி அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி போய் பீச்சில் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
பார்த்திங்கன்னா ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு கட்டி பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கிறேன் பாருங்கள். சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம், ஒரு கட்டி பூண்டு வச்சுருக்கிறேன், ஒரு துண்டு இஞ்சி. இதை வந்து இடிச்சிட்டு வந்துடுறேன் பாட்டி. ஒரு பெரிய ரெண்டு தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சு சட்டி காய வச்சுட்டேன் பாட்டி. சட்டி நல்லா காயட்டும். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. எல்லாமே முழுக்க முழுக்க நம்ம சளிக்கு தான் செய்கிறோம். இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சளி சீக்கிரம் போயிடும். மாத்திரை மருந்து சாப்பிடவே தேவையில்லை. சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன். சீரகம் ஒரு கால் ஸ்பூன் போட்டு பாருங்கள். சோம்பு, சீரகம், வெந்தயம்லாம் நல்லா பொரிஞ்சு மேலே வந்துருச்சு பாருங்கள். வரும்போது இந்த ஒரு பெரிய வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாயும் வச்சுருக்கேன் இல்லையா, அதை போட்டுக்கிறேன். அது கூடவே இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் அதையும் போட்டு போட்டு நல்லா வதங்க வதங்கட்டும். ரொம்ப செவக்க வரணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுனாலே போதும். இப்போ இந்த டைமில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை போடுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு சமயம் நல்லா கிடைக்கும் போது தான் பாட்டி ஃப்ரெஷ்ஷாக போடுவேன். ஒரு ஒரு டைமு வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிடுவேன். கிடைக்காது, கருவேப்பிலையே கிடைக்காது. இப்போ எப்படி கொத்தமல்லி தழை ஒரு கட்டு முப்பத்தஞ்சு ரூபா. கோயம்பேட்டிலலாம் எவ்வளோன்னு விற்கிறாங்கன்னு தெரியல. இங்கே வந்து முப்பத்தஞ்சு ரூபா ஒரு கட்டு. தக்காளி பழம் போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா இது கூடயே குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டு குழம்பு நான் நண்டு குழம்பு வைக்கிறேன். ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது ஒரு கொஞ்சம் காரமாக இருக்குது இந்த தூள். குண்டு மிளகா அரைச்சேன் இல்லையா, அந்த குண்டு மிளகா தான் ரொம்ப காரம் அடிக்குது. ஆனால் குழம்பு நல்லாயிருக்கும். நான் எல்லா குழம்புக்கும் இந்த மசாலா தான் போடுவேன். அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் வேணால் தனித்தனியாக மிளகாத்தூள் தனியாக, மல்லித்தூள் தனியாக நான் அரைச்சி வச்சுருக்கிறேன், இருந்தாலும் போடல. இது போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் எல்லாம் மிளகுத்தூள், சீரகம், சோம்புத்தூள், சீரகத்தூள் எல்லாமே போட்டிருக்கேன். இது கூடயே புளி ஊற்றிடலாம். இது கூடயே இருந்து நல்லா வதங்கட்டும். ஒரு சின்ன ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் புளி ஊற்றிக்கலாம்.
உப்பு போட்டுக்கலாம். இந்த நண்டு குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். மூடி வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் மேலே திரண்டு வரணும். எண்ணெய் திரண்டு வரும்போது இந்த பாருங்கள், ஒரு நாலு கீற்று தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரே பால் தான் எடுத்து வச்சுருக்கிறேன் பாட்டி. அந்த தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இப்போ முழுக்க முழுக்க நான் வந்து சளிக்கு தான் செய்கிறேன். நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றுறோங்கன்னா அப்படியே அரைச்சி ஊற்றிக்கோங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. நான் பால் ஊற்றுறேன். நண்டு குழம்புக்கு தேங்காய் பால் ஊ ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நண்டு குழம்பும் நல்லாயிருக்கும். அந்த தேங்காய் பால் அந்த நண்டோடைய சாரெல்லாம் சேரும்போது சளி சீக்கிரம் முறியும், ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பால் தான் நான் ஊற்றி செய்வேன் பாட்டி எப்போவுமே. இது ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் நண்டு போட்டுக்கலாம். திறந்து பார்க்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா மணம் அடிக்குது. இந்த டைமில் நண்டு போட்டுக்கலாம். பாருங்க, நண்டு போடுறேன். நண்டு கூடயே ஒரு நாக்கு மீன் கிடச்சிது. அந்த ஒரு மீனை வச்சு நம்ம குழம்புலாம் செய்ய முடியாது, அதையும் நண்டு கூடயே போட்டுடலாம். இந்த நண்டு வந்து நீள நீளமாக இருந்துச்சு, எல்லாம் உயிரோடு இருந்தது. பாட்டி வாங்கிட்டு வரும்போது எல்லாம் உயிரோடு தான் இருந்தது. நண்டு வேகட்டும். இந்த மீன் துண்டு, இந்த மூணு நாக்கு மீன், ஒரு மீன் அந்த நண்டு போடும்போது இருந்தது, அதையும் போடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். அது சும்மா தான் கொடுத்தாங்க, அது போட்டுக்கலாம். நாக்கு மீனும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழையும் போட்டுடலாம். அந்த சாறு உள்ளே இறங்கட்டும். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம் ரெண்டு. நீங்கள் தேங்காய் சோம்பு இதெல்லாம் அரைச்சி ஊற்றுறேன். எனக்கு இந்த மிளகா பொடியில் சோம்பு சீரகம் எல்லாமே இருக்குது. தாளிக்கிறதுக்கும் சீரகம் போட்டிருக்கேன், சோம்பு போட்டிருக்கிறேன், அதனால் வெந்தயம் போட்டிருக்கிறேன். நம்ம அரைச்ச மசாலாலேயும் அதெல்லாம் இருக்குது. அதனால் அதிகப்படியான மசாலா வேண்டாம், இதே ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா வந்து அப்படியே நல்லா கொதி வரட்டும், ரெண்டு கொதி வரட்டும். அந்த நண்டு வெந்துடட்டும், மூடி வச்சிடலாம். அதனால தான் பாட்டி இந்த மிளகா பொடி பாட்டி இப்போ வச்சுருக்கிறேன் சொன்ன சொல்லியிருக்கிறேன் இல்லையா. இந்த மிளகா பொடி வந்து எல்லா குழம்புக்கும், மட்டன் சிக்கன் குழம்புக்கு கூட போடலாம். பாட்டி தனியாகவே எல்லாமே அரைச்சி வச்சுருக்கேன், நான் அது போடலை, இதுதான் போட்டிருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால தான் பாட்டி போட்டிருக்கிறேன். இது நல்லா ரெண்டு கொதி வரட்டும், உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ திறந்து பார்ப்போம் குழம்பு. ம் பாருங்கள், குழம்பு எல்லாம் நண்டெல்லாம் நல்லா வெந்து கரெக்டாக வந்துருச்சு.
பாட்டி கேஸை ஸ்லோவாக தான் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறேன் பாட்டி, மிளகுத்தூள். நண்டு குழம்புனாலே மிளகுத்தூள் மல்லித்தூள் தான். மிளகுத்தூள் மல்லித்தூள் போட்டு தான் மொ மிளகுத்தூளும் மல்லித்தூளும் தான் கொஞ்சம் அதிகமாக போடணும் நண்டு குழம்புக்கு. இப்போ ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். மிளகுத்தூள் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம், அப்படியே இருக்கட்டும். அப்படியே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன் பாட்டி. இதை அப்படியே நான் மூடி வச்சிட்றேன். நண்டு நல்லா வந்துருச்சு, நல்லா மூடி வச்சிடலாம். இந்த நண்டு குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? பாட்டி மூடி வச்சிட்றேன். அந்த மிளகுத்தூள் அப்படியே கும்முன்னு நல்லா வாசனை வரும். நண்டு குழம்பு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மொதல் கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தெரியல, இப்போ பாருங்கள் எண்ணெயெல்லாம் நல்லா திரண்டு மேலே நல்லா வந்துருக்கு, கலர்லாம் நல்லாயிருக்கு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. சளி பிடிச்சிருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. உடம்பு வலி எல்லாமே சரியாயிடும். இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி செஞ்சு பார்த்து ஒரு நாளைக்கு தேங்காய் பால் ஊற்றி ட்ரை பண்ணுங்கள்.